ஹாய் வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் dubz tamizh. இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் 2018 ரிலீஸ் ஆன அன்சேனுன்ற ஒரு ஹாலிவுட் மூவி தான் பார்க்க போறோம். படத்தோட கதையே ஒரு வினோதமான கதைங்க. ஒரு பொண்ணு அவளுக்கு ஏதோ ஒரு சின்ன பிரச்சனைன்னு, அதுவும் ட்ரீட்மெண்ட்டுக்காக கூட இல்லை, ஜஸ்ட் கன்சல்டேஷனுக்காக சைக்காட்ரிக் டாக்டரை மீட் பண்ண ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போறா. பைல்ஸ் பிரச்சனைக்கு போனவனுக்கு பைபாஸ் பண்ணி விட்ட கதையா, கன்சல்டேஷனுக்காக ஹாஸ்பிட்டல் போன அந்த பொண்ணுக்கு உனக்கு மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று இருக்கு, அது முடிகிற வரைக்கும் நீ இங்கேயே தான் ஸ்டே பண்ணி ஆகணும்னு அந்த பொண்ணோட விருப்பமே இல்லாம ஹாஸ்பிட்டல்ல அடைச்சு வச்சிடுறானுங்க. இந்த பிரச்சனை பத்தாதுன்னு ஆடி மாசத்துல அதிரடி ஆஃபர் கொடுக்குற கதையா, ஹீரோயின் அடைச்சு வச்சிருக்க அதே ஹாஸ்பிட்டலுக்கு ஹீரோயினுக்கு பிடிக்காத ஒரு கேரக்டர் வேலைக்கு வந்து சேர்ற மாதிரி ஹீரோயினுக்கு ஒரு ஃபீலிங். இது எல்லாமே ஹீரோயினோட கற்பனையா இல்ல எல்லாமே உண்மையா நடக்குதா? அப்படி உண்மையா நடந்தால் எதனால ஹாஸ்பிட்டல்ல இந்த மாதிரி பண்றாங்க, வர பிரச்சனைகளை அந்த பொண்ணு எப்படி ஃபேஸ் பண்றான்றது தான் படத்தோட கதை. வாங்களேன், பைத்தியத்தோட பைத்தியத்தை வைத்தியம் பண்ணி தெளிவுபடுத்த முடியுமான்றத படத்துக்குள்ள போய் பார்த்துருவோம். படத்தை ஓபன் பண்ணா ப்ளூ கலர் விஷுவல்ல ஒரு அடர்ந்த காட்டை காட்டுறாங்க. அப்படியே பேக்ரவுண்ட்ல ஒரு பொண்ணை காதலிக்கிற ஒரு காதலனோட வாய்ஸ் ஓவர் ஓடிட்டு இருக்கு. அந்த பொண்ணை அவன் எவ்வளவு உருக்கமா காதலிக்கிறன்றத சொல்லிட்டு இருக்கான். அதை நம்ம ஸ்டைல்ல சொல்லணும்னா, அந்த பொண்ணு என் மனசை உடைச்சா, அதுல காதலுன்ற விதைய விதைச்சா, அது கூடவே அவளையும் சேர்த்து வச்சு புதைச்சான்னு பலவிதமான டைலாக்ஸா அந்த காதலன் பேசிட்டு இருக்க. அப்படியே எங்க சீனை கட் பண்ணி ஒரு பேங்க்ல எம்ப்ளாயியா இருக்க படத்தோட ஹீரோயினை காட்டுறாங்க. ஹீரோயினுக்கு சொந்த பந்தம்னு சொல்லணும்னா ஒரே ஒரு அம்மா மட்டும் தான் இருக்காங்க. அதுவும் வெளியூர்ல. 2 வருஷத்துக்கு முன்னால வரைக்கும் ஹீரோயின் அவங்க கூட தான் இருந்தா. கடந்த 2 வருஷமா ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்கள விட்டு 450 கிலோமீட்டர் தள்ளி வந்து இப்ப ஹீரோயின் இந்த ஊர்ல ஒரு பேங்க்ல வேலை பார்த்துட்டு இருக்கா. இது எல்லாத்தையும் நம்ம காட்டி முடிக்க ஒரு நாள் நைட்டு சும்மா என்ஜாய் பண்ணலாமேன்னு ஹீரோயின் ஒரு பப்புக்கு போகும்போது அங்க ஒரு பையனோட பழக்கமாகுது. அந்த பையன் கூட லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப் வச்சுக்கணுன்றதெல்லாம் ஹீரோயினுக்கு விருப்பம் இல்லை. ஸோ அந்த பையனை பார்த்து பேசினதுமே, இங்க பாருங்க, இன்னைக்கு நைட்டு உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்க பண்ணுங்க, எனக்கு என்ன தோணுதோ நான் பண்றேன், 2 பேரும் குஜாலா இருக்கும். ஆனா அடுத்த நாள் காலையில நீங்க யாரோ நான் யாரோ, இதுக்கு ஓகேனா அடுத்த கட்டத்துக்கு போலாம்னு ஹீரோயின் ஒரு ஆஃபரை போடவே, நல்லா இருக்கே இந்த ஆஃபர், வீதியோரம் போன ஆத்தா வீடு தேடி வந்து கொடுத்தான்ற மாதிரி, இதுக்கு மேல என்னங்க வேணும், எனக்கு ஓகேன்னு அந்த பையனும் ஒத்துக்கிட்டு ஹீரோயின் கூடவே ஹீரோயினோட வீட்டுக்கு வரான். வீட்டுக்குள்ள வந்த கொஞ்ச நேரம் எந்த பிரச்சனையும் இல்ல. 2 பேரும் மாறி மாறி குஸ்கா சாரிட்டு ஜாலியா தான் இருக்காங்க. திடீர்னு ஹீரோயினுக்கு என்ன பிரச்சனை ஆச்சுன்னு தெரியல. தான் கூட்டிட்டு வந்த பையனை பார்த்தே பயந்து போன ஹீரோயின் பாத்ரூமுக்குள்ள ஓடி வந்து ஒளிய, என்னடா அவ இஸ்திரி போட்டியை சூடாக்கிட்டு துணி அயன் பண்ணாம போயிட்டா, சரி ரைட்டு நாம கொடுத்து வச்சது அவ்வளவுதான் போல அப்படின்னு வந்தவன் வெக்ஸ் ஆகி கிளம்ப, அவன் கிளம்பி போனதுமே அன்னைக்கு நைட்டு ஹீரோயின் இன்டர்நெட்ல ஒரு விஷயத்த சர்ச் பண்றா. நம்மளை ஃபாலோ பண்றவங்கள்ட்ட இருந்து நம்மளை காப்பாத்துறதுக்காக குரூப் ஏதாவது இருக்கான்னு. சர்ச்சோட முதல் ரிசல்ட்லயே ஒரு ஹாஸ்பிட்டலோட பேர் வர, பேசாம அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் பேசி பார்ப்போம், நமக்கு தேவையான ரூட் ஏதாவது கிடைக்கலாம்னு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போன ஹீரோயின் ஒரு சைக்காட்ரிக் டாக்டர் கிட்ட பேசுறப்பதான் ஹீரோயினோட பிரச்சனை என்னன்றதே நமக்கு புரிய வருது. கடந்த 3 வருஷமா எவனோ ஒருத்தவன் ஹீரோயினை ஃபாலோ பண்ணி ட்ரபுள் கொடுத்துட்டு இருக்கான் போல. அவனோட தொல்லை தாங்க முடியாம தான் முதல் வருஷத்திலேயே ஹீரோயின் இவ அம்மாவை விட்டு பிரிஞ்சு வேற ஒரு ஊருக்கு வந்திருக்கா. ஆனாலும் ஃபாலோ பண்றவன் விடாம இந்த ஊருக்கும் வந்து ஹீரோயினை ஃபாலோ பண்றன்ற பேர்ல தொல்லை மேல தொல்லையா கொடுத்துட்டு இருக்கான். அவன் கொடுக்குற தொல்லையினால பயந்து போன ஹீரோயினுக்கு எங்க திரும்பினாலும் அவன் முகம் தான் தெரியுது. வாழ்க்கையில நிம்மதியே போச்சு. ஒரு கட்டத்துலலாம் தற்கொலை பண்ணிக்கலானே ஹீரோயினுக்கு தோணிடுச்சுன்னா பாத்துக்கோங்களேன். இந்த விஷயத்தை ஹீரோயின் சைக்காட்ரிக் டாக்டர் கிட்ட சொன்னதும், இது ஒன்றும் பெரிய மேட்டர் இல்லம்மா, சப்ப மேட்டர் தான், முதல்ல நீ இந்த ஃபார்மை ஃபில் பண்ணி சைன் போட, அடுத்த கட்ட ட்ரீட்மெண்ட் என்னன்றதை அப்புறம் சொல்றேன்னு வர பேஷண்ட்ஸ் எல்லாருக்கும் ரெகுலரா அந்த ஃபார்மை கொடுக்கறது வழக்கம் போல. அப்படி சொல்லி தான் டாக்டர் ஹீரோயின் கிட்ட அந்த ஃபார்மை கொடுக்குறாங்க. ஹீரோயினும் மூச்சு முட்டை அந்த ஃபார்மை எழுதி ஃபில் பண்ணிட்டு ரிசப்ஷன்ல ஃபார்மை கொடுத்துட்டு அப்புறம் என்னங்க நான் கிளம்பட்டுமான்னு கேட்க, இருமா நீ வருவ 5 நிமிஷம் பேசுவ அப்படியே போயிடுவியா, அப்புறம் வாங்கிட்ட இருந்து எப்படி காசை கறக்கிறது, போய் அப்படி ஓரமா உட்காரு, அடுத்த ட்ரீட்மெண்ட்டுக்காக ஆளுங்க உன்னை தேடி வருவாங்க அப்படின்னு ஹீரோயின் கிளம்புறான்னு சொல்லியும் விடாம வெயிட் பண்ண வைக்க அடுத்த கொஞ்ச நேரத்திலேயே ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்யற ஒரு கம்பவுண்டர் ஹீரோயின் கிட்ட வந்து உங்க அடுத்த ட்ரீட்மெண்ட்டுக்கு எல்லாம் ரெடிங்க, என் கூட வாங்கல அப்படின்னு ஹீரோயினை நடக்க வச்சே ஒரு ரூமுக்கு கூட்டிட்டு போயிட்டு அந்த ரூமுக்குள்ள போனதுக்கு அப்புறம் செத்த உங்க பேக்கை கொடுங்களே அப்படின்னு ஹீரோயின் கிட்ட இருந்து பேக்கை கேட்டு வாங்கி பேக்ல இருந்த போனு பர்சுன்னு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இவன் போயிடுறான். டேய் டேய் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு எங்கடா போறேன்னு ஹீரோயின் அவன்கிட்ட கேட்டுட்டு இருக்கும்போதே கரெக்டா கம்பவுண்டர் வெளியே போறான். அடுத்த செகண்டே இந்த ரூமுக்குள்ள ஒரு நர்ஸ் வந்து ஹீரோயினோட ட்ரெஸ் எல்லாம் கழட்ட சொல்லுது. அடியே அடியே நல்லா எம்ப்ராய்டிங் பண்ண இரும மாட்டு கொம்பு மாதிரி இருந்துகிட்டு ட்ரெஸ்ஸை கழட்டுன்ற, இது என்ன ஹாஸ்பிட்டலா இல்ல திகார் ஜெயிலாடி? ஒருத்தவன் என்னடானா என் பொருளை எடுத்துட்டு போறான், நீ என்னடானா என் ட்ரெஸ்ஸை கழட்டுன்ற, எப்படி என்னை பார்த்தா உங்களுக்கு விளையாட்டா தெரியுதா அப்படின்னு ஹீரோயின் கத்த ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் நர்ஸ் ஒரு ஷாக்கையே கொடுக்குறா. சில மணித்துளிகளுக்கு முன்னால டாக்டர் ஹீரோயின் கிட்ட ஒரு ஃபார்மை கொடுத்து ஃபில் பண்ண சொல்லி அதுல சைன் போட சொன்னாங்கல்ல, அப்படி ஹீரோயின் சைன் போட்ட ஃபார்ம் நான் இந்த ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகிக்கிறேன் அப்படின்னு இவளா ஒத்துக்கிட்டு சைன் போட்ட ஃபார்மா அப்படின்ற பேர்ல ஹீரோயினை ஏமாத்தி கையெழுத்து வாங்கி இங்க இருக்க மீதி பேஷண்ட்ஸோட நர்ஸ் ஹீரோயினை அடைச்சு வைக்கலாம்னு பார்க்க, இதெல்லாம் ரொம்ப பெரிய தப்புங்க, எனக்கே தெரியாம ஒரு ஃபார்ம்ல சைன் வாங்கிட்டு நீ இங்க தான் இருக்கணும்னு சொல்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப அநாகரிகம். நான் இந்த நாட்டு ஆள் தான், என் விருப்பம் இல்லாம உங்களால என்ன இங்க அடைச்சு வைக்க முடியாது, எனக்கும் எல்லா விதமான ரைட்ஸும் இருக்கு, இப்ப நான் அர்ஜென்ட்டா ஒரு ஃபோன் கால் பண்ணி ஆகணும்னு ஹீரோயின் மிரட்டுற மாதிரி ஒரு கோரிக்கையை வைக்கவே, ஃபோன் கால் தானே தாராளமா பண்ணிட்டு போ அப்படின்னு நர்ஸும் ஹாஸ்பிட்டலோட டெலிஃபோனை ஹீரோயின் கிட்ட கொடுக்குறா. உடனுக்குடன் எமர்ஜென்சி நம்பருக்கு கால் பண்ண ஹீரோயின், போலீஸ் ஜி போலீஸ் ஜி, நான் கன்சல்டேஷனுக்காக ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன் ஜி, இங்க என்னடானா ஏமாத்தி கழுத்து வாங்கிட்டு நான் இங்கே தான் இருக்கணும்னு கட்டாயப்படுத்துறானுங்க, சட்டு புட்டு நீங்க வந்து இவனுங்க சட்டையை பிடிச்சி கேள்வி கேளுங்க ஜி அப்படின்னு நர்ஸை தெனாவட்டா பார்த்தோமே இன்னைக்கு. ஹீரோயின் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு காலை கட் பண்ணிட்டு, பாத்தியாடி என்னை காப்பாத்த இன்னும் 10 நிமிஷத்துல போலீஸ்காரங்க வந்துருவாங்க, அப்புறம் இருக்குடி உங்களுக்கு கச்சேரி அப்படின்னு சொன்னதுதான். ஹே இன்னும் பச்சா புள்ளியா இருக்கியேடி, ஒரு நாளைக்கு இங்க இருந்து எத்தனை கால் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகுதுன்னு தெரியுமா, எங்களை மீறி வெளியே போயிடுவே நீ, அதையும் பார்ப்போம், போலீஸ் வர வரைக்கும் ஷட்டரை சாத்திட்டு உள்ள போய் படுப்போ அப்படின்னு நர்ஸ் ஹீரோயின் அனுப்பி வைக்க வேற வழி இல்லாம எப்படியும் போலீஸ் நம்மள வந்து காப்பாத்திடுவாங்கன்ற நம்பிக்கையில மீதி பேஷண்ட்ஸ் இருக்க ரூமுக்கு போன ஹீரோயின் ஒரு பெட்ல படுத்து போலீஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க ஹீரோயினோட பெட்டுக்கு பக்கத்திலேயே லூசுத்தனமா பேசக்கூடிய ஒரு பொண்ணு இருக்கு. அவ பேரை நம்ம லூஸ் டாக்னே வச்சுப்போமே. லூஸ் டாக் சும்மா இல்லாம பேசி பேசியே ஹீரோயின் கழுத்தை அறுத்துட்டு இருக்க, கொஞ்சம் சும்மா தான் இராண்டி, நானே பல வேதனையில இருக்கேன், இதுல நீ வேற ரோதனை கொடுத்துட்டு இருக்க அப்படின்னு ஹீரோயின் லூஸ் டாக்கை அவாய்ட் பண்ண பார்க்க, இங்க பாரு என் கூட பேசாம மட்டும் நீ தூங்கிட்ட, நைட்டு தூங்கும் போதே உன் தலையில இருக்க எல்லா முடியையும் நான் கட் பண்ணி எடுத்துருவேன் அப்படின்னு லூஸ் டாக் மிரட்டுறா. நல்லா இருக்கே இந்த கதை.
ஃபோன் முத கொண்டு இவனுங்க பிடிங்கி வச்சிடுறானுங்க. அப்புறம் உன்கிட்ட மட்டும் எப்படி ஷார்ப்பான பொருள் இருக்கும், ஏன் முடியை கட் பண்ண அப்படின்னு ஹீரோயின் லாஜிக்கான ஒரு கேள்வியை கேட்டா லூஸ் டாக் அவளோட ட்ரெஸ்ஸை லைட்டா மேலே தூக்கி இடுப்பை காட்டுது. அந்த இடுப்புல ஷார்ப்பான பொருள் ஒண்ணு யாருக்கும் தெரியாம லூஸ் டாக் மறைச்சு வச்சிருக்கா. ஐயோ நீ ரொம்ப டேஞ்சர் போலகுதே அப்படின்னு இதை பார்த்து ஹீரோயின் அரண்டு போக, இன்னொரு பக்கம் ஹீரோயின் போலீஸ்க்கு கால் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணால, சோ விசாரணைக்காக ரெண்டு போலீஸ்காரங்க வராங்க. நர்ஸு தான் ஏற்கனவே ஹீரோயின் கிட்ட சொன்னாலே இங்க இருந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு டெய்லி எத்தனை கால் போகுதுன்னு தெரியுமான்னு. எப்படி ஹீரோயினை ஏமாத்தி ஃபார்ம்ல சைன் வாங்கி இவளை வலுக்கட்டாயமா அடைச்சு வச்சிருக்காங்களோ அதே கதை தான் மீதி பேஷண்ட்ஸுக்கும். ஒவ்வொரு பேஷண்ட்ஸும் நம்ம உள்ள போறோம், நம்ம இங்க மாட்டிக்க போறோம்னு தெரிஞ்சதும் போலீஸ்க்கு கால் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. போலீஸ் இங்க வந்தா அவங்க தான் ஃபார்ம்ல சைன் போட்டதுக்கு அப்புறம் தானே ஹாஸ்பிட்டல் இந்த ஒரு வேலையவே பாக்குது. ஸோ வர போலீஸ் கிட்ட அவங்க எல்லாரும் பைத்தியங்க, அப்படிதான் சைனை போட்டுட்டு மாத்தி மாத்தி பேசுவானுங்க. ஸோ இதெல்லாம் நீங்க பெரிய விஷயமா எடுத்துக்காதீங்க என்ன அவங்க சைன் போட்ட ஃபார்மையே போலீஸ் கிட்ட காட்டி இவங்க போலீஸை அனுப்பிடுவாங்க. அதே தான் ஹீரோயினோட கதையிலையும் நடக்குது. போலீஸ் வந்து தன்னை காப்பாத்துவாங்கன்ற ஹீரோயினோட எண்ணம் சுக்குநூறா செதற போலீஸ் இங்க வந்தாங்க விசாரிச்சுட்டு போயிட்டாங்கன்றதெல்லாம் ஹீரோயினுக்கு தெரியாது. நைட்டு 8:30க்கு கால் பண்ணோம், மிட் நைட் ஆகியும் இன்னும் போலீஸ் வரலையே. ஸோ என்னன்னு பாப்போம்னு பெட்டை விட்டு எழுந்த ஹீரோயின் டோரை நோக்கி நடந்து வர அந்த பேஷண்ட்ஸ் கூட்டத்துல காஜி புடிச்ச கருவாடை ஒன்று இருக்கும் போல, அது நடந்து வந்துட்டு இருந்த ஹீரோயினை தொடக்கூடாத இடத்துல தொட்டுருது. கொய்யா மக்க யார் மேல கை வைக்கிறேன்னு விட்டா பாருங்க ஹீரோயின் அவன் கால் சந்துல ஒரு கிக்கு, குண்டு பல்பு ரெண்டும் பீஸ் போயிடுது. அப்புறம் ஜன்னல் கிட்ட வந்த ஹீரோயின், டேய் என்ன ஏன்டா அடைச்சு வச்சிருக்கீங்க, நீங்க நினைக்கிற மாதிரி நான் பைத்தியம் இல்லடா, என்ன வெளியே விடுங்கடான்னு கத்திட்டு இருக்கப்போ இவளுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கறதுக்கு டோரை திறந்துகிட்டு கம்பவுண்டர்ஸ் உள்ள வராங்க. அப்படி உள்ள வந்த ஒரு தாடிக்காரனை பார்த்ததும் ஹீரோயினுக்குள்ள அடக்க முடியாத ஒரு கோவம். கடைசியில இங்கேயும் வந்துட்டியா நீ அப்படின்னு தாடிக்காரனோட முகத்திலேயே ஹீரோயின் ஒரு குத்த வைக்க அங்கதான் ஒரு சின்ன ட்விஸ்ட். அந்த ஆளை குத்திட்டு ஹீரோயின் நிதானத்துக்கு வந்தா கொஞ்ச நேரத்துக்கு முன்னால ஹீரோயின் யாரோட முகத்தை பார்த்தாலும் அந்த முகம் இவளுக்கு எதிரில் இல்ல, வேற ஒருத்தவர் நின்னுட்டு இருக்காரு. ஆனா ஹீரோயின் தாடிக்காரன் நிக்கிற மாதிரி இமேஜினேஷன் பண்ணிருக்கா. எப்படியோ ஹீரோயின் வயலண்டா நடந்துகிட்டால, சோ எல்லாரும் ஹீரோயினை கோழி அமுக்கிற மாதிரி அமுக்கி மயக்க ஊசியை போட்டு படுக்க வைக்க அடுத்த நாள் காலையில ஹீரோயின் கண்ணை முழிச்சதும் ஒரு டாக்டர் ஹீரோயினை இன்டர்வியூ பண்றாரு. ஹீரோயின் அவர்கிட்ட தெளிவா எல்லாத்தையும் சொல்றா. நான் சும்மா தாங்க இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன், வந்த இடத்துல எனக்கு ஒரு பிரச்சனைன்னு வலுக்கட்டாயமா அடைச்சு வச்சுட்டாங்க, கதவை திறந்து விட்டீங்கன்னா அப்படியே ஓடி போயிடுவேன் அப்படின்னு ஹீரோயின் அவ்வளோ சொல்லியும் நல்லா மாப்பு போட்ட மண்டை ஓடு மாதிரி இருந்துகிட்டு டாக்டர் ஹீரோயின் சொல்ற எதையுமே கேட்கல. கையில ஃபைல் ஒன்று வச்சுக்கிட்டு நீ என்னடானா உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் இருக்குன்னு சொல்ற, ஆனா உன் ஃபைல்ல அந்த மாதிரி இல்லையேம்மா, நீ தற்கொலைக்காக முயற்சி பண்ணிருக்க, ரெண்டாவது இங்க இருக்க பேஷண்ட் ஒருத்தவரை அட்டாக் பண்ணிருக்க, மூணாவதா எங்க ஸ்டாஃபையும் அட்டாக் பண்ணிருக்க, இதெல்லாம் ரொம்ப தப்பு இல்லை, ஸோ நீ இன்னும் கொஞ்ச நாள் எங்க அப்சர்வேஷன்ல இருக்கணும், அதனால அடுத்த ஒரு வாரம் நீ இங்க தான் இருந்தாகணும்னு டாக்டர் ஒரே கையெழுத்துல வேலையை முடிச்சிடுறாரு. இதை கேட்டு காண்டான ஹீரோயின் ஆடா போங்கடான்னு கப்பல் கவுந்த மாதிரி கன்னத்துல கையை வச்சு உக்காந்துருக்க. இப்ப ஹீரோயின் சில பேஷண்ட்ஸோட இருக்கால, அந்த பேஷண்ட் கூட்டத்துல நல்லா கருப்பா கலையா ஒரு ஆள் இருக்காரு. அவரோட பேரை நம்ம பிளாக்னு வச்சுப்போமே. சொல்ல போனா இங்க இருக்க யாருமே பேஷன்ஸ் இல்ல, எல்லாருமே ஹீரோயின மாதிரி தான் கட்டாயத்தின் அடிப்படையில அடைச்சு வைக்கப்பட்டிருக்காங்க. ஹீரோயின் புதுசுன்றதுனால இதெல்லாம் வினோதமா இருக்கு. இப்ப ஹீரோயினோட ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கிட்ட பிளாக் ஹீரோயினை தனியா கூட்டிட்டு போயிட்டு இப்பதான் இந்த ஹாஸ்பிட்டல்ல என்ன நடக்குதுன்ற கதையவே சொல்றாரு. ஆக்சுவலா இந்த ஹாஸ்பிட்டல்ல நடந்துட்டு இருக்கிறது இன்சூரன்ஸ் ஸ்கேம். பேஷண்ட்ஸ் எல்லாரும் மேலேயும் இன்சூரன்ஸ் பாலிசி இருக்கும் இல்லையா? 24 மணி நேரத்துக்கு மேல இவங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்துட்டாங்கன்னா இவங்களுக்கு செலவாகிற பில்ஸ் எல்லாத்தையும் இன்சூரன்ஸ் கம்பெனி பே பண்ணும். அந்த இன்சூரன்ஸ் காசை வாங்குறதுக்காகத்தான் நல்லா இருக்கவங்கள பேஷண்ட்ஸ்னு பிடிச்சி போட்டு ஹாஸ்பிட்டல் அந்த இன்சூரன்ஸ் காசை கறந்துட்டு இருக்கு. நம்ம எந்த அளவு பாலிசி போட்டிருக்கோமோ இன்சூரன்ஸ் கம்பெனி அந்த அளவு தானே காசு செட்டில் பண்ணும். ஸோ எப்போ அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி பே பண்றது நிறுத்துதோ அதோட அந்த பேஷண்ட்டுக்கு உடம்பு சரியாயிடுச்சு, நீங்க வீட்டுக்கு போலாம்னு ஹாஸ்பிட்டல்ல இருந்து அனுப்பி வச்சிருவாங்க. ஆக இந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளியே போற ஒரே வழி, எவ்வளவு நாள் அவங்க இந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்க சொல்றாங்களோ அது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம கப் சிப்புன்னு இருந்தாலே போதும். இதை தெளிவா பிளாக் ஹீரோயின் கிட்ட சொன்னதும் ஓகே, நம்ம டைம் பீரியட் முடிகிற வரைக்கும் நம்ம பிளாக் சொன்ன மாதிரியே இருந்தலாம்னு ஹீரோயின் முடிவு பண்ணிடுறா. அடுத்த நாள் ஹாஸ்பிட்டல் கம்பவுண்டர் ஒருத்தவன் பேஷண்ட்ஸ் எல்லாருக்கும் ரெகுலரா கொடுக்க வேண்டிய மெடிசனை கொடுத்துட்டு இருக்க லைன்ல நின்னுட்டு இருந்த ஹீரோயினும் அவளோட மெடிசனை வாங்கலாம்னு அந்த கம்பவுண்டருக்கு முன்னால வந்து நின்னா, நேத்து நைட்டு ஹீரோயின் ஒரு தாடிக்காரனை பார்த்தால அவன் தான் எல்லாருக்கும் மாத்திரை கொடுத்துட்டு இருக்கான். அவனை பார்த்ததும் நேத்து வந்த மாதிரியே ஹீரோயினுக்கு வெறியாயிடுது. பட் இங்க ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, நேத்து நைட்டு ஹீரோயின் பார்த்தா அடுத்த கொஞ்ச நேரத்துல தாடிக்காரனோட மூஞ்சி இல்லாம வேற ஒரு மூஞ்சி சேஞ்ச் ஆயிடுச்சு. ஆனா இந்த தடவை அந்த மாதிரி சேஞ்ச் ஆகல. சோ உண்மையாகவே அந்த தாடிக்காரன் இங்க வேலைக்கு சேர்ந்திருக்கான். ஏன் ஹீரோயின் அவனை பார்த்து இவ்வளோ டென்ஷன் ஆகுறான்னா, கடந்த 3 வருஷமா ஹீரோயினுக்கு பின்னால எவனோ ஒருத்தவன் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கிறதா ஹீரோயின் சொன்னால அந்த ஃபாலோவரே இந்த தாடிக்காரன் தான். ஆக்சுவலா இந்த தாடிக்காரனோட பேரு டேவிட். ஆனா வேலைக்கு சேர்ந்து இப்ப இவன் போட்டிருக்க ஐடி கார்டுல இவனோட பேரு ஜார்ஜ்னு இருக்கு. ஓஹோ, பேர் பித்தலாட்ட வேற பண்றியா நீ அப்படின்னு ஐடி கார்டை பார்த்து ஹீரோயின் கத்து கத்துன்னு கத்திட்டு இருக்கா. இவளுக்கு வேற வேலை வெட்டியே இல்ல, எப்ப பார்த்தாலும் இப்படிதான் கத்திட்டு இருப்பான்னு ஹீரோயின் கத்த ஆரம்பிச்சதும் மீதி கம்பவுண்டர்ஸ் எல்லாம் ஹீரோயினை பிடிச்சி அவளோட பெட்லயே கட்டி போட்டுடுறாங்க. அடுத்து ஹீரோயின் கிட்ட வந்த பிளாக், கிளி புள்ளைக்கு சொல்ற மாதிரி படிச்சு படிச்சு சொன்ன, அப்பவும் நீ திருந்த மாட்டல்ல அப்படின்னு டென்ஷன் ஆகி கத்தவே, சரிடா கோவத்துல தெரியாம பண்ணிட்டேன், கையெல்லாம் வலிக்குது, கொஞ்சம் அந்த கட்டை அவுத்துடான்னு ஹீரோயின் கேட்டா, தோ அதான் முதல் வேலை, உன் கட்டை நான் அவுத்து அவனுங்க வந்து என்ன பம்ப் அடிக்கவா, உன் ஜங்காத்தமே வேணாம் போடி அப்படின்னு பிளாக் ஹீரோயினோட கட்டை அவுக்காம அவனோட பெட்ல போய் படுக்க மிட் நைட் ஆனதும் எதர்ச்சியா ஹீரோயின் பிளாக்கோட பெட்டை நிமிந்து பார்த்தா பெட்ல படுத்துட்டு இருந்த பிளாக் திருட்டுத்தனமா மொபைல் யூஸ் பண்ணி யாருக்கிட்டயோ கால் பேசிட்டு இருக்கான். இந்த இடத்துல போனே யூஸ் பண்ணக்கூடாது, எல்லாரோட போனையும் புடுங்கி வச்சிருவாங்க. அதை மீறி பிளாக் மட்டும் யாருக்கும் தெரியாம போனை யூஸ் பண்ணிட்டு இருக்கான் போல. இப்போதைக்கு இதை பார்த்துட்டு சைலண்டா இருந்த ஹீரோயின் அடுத்த நாளே டாக்டரை மீட் பண்ணி, ஏங்க 3 வருஷமா என்ன ஒருத்தவன் ஃபாலோ பண்ணி தொல்லை கொடுத்துட்டு இருக்கான், அவங்ககிட்ட இருந்து தப்பிக்க ஏதாவது வழி இருக்கான்னு கேட்டுதாங்க நான் அவங்க ஹாஸ்பிட்டலுக்கே வந்தேன். இப்போ என்னடானா அவனே இந்த ஹாஸ்பிட்டலில் வேலைக்கு சேர்ந்திருக்காங்க, இனிமேல் ஒரு நிமிஷம் கூட இந்த ஹாஸ்பிட்டல் என்னால் இருக்க முடியாது, தயவு செஞ்சு என்னை விட்டுருங்களேன் அப்படின்னு ஹீரோயின் அந்த கதற கதறியும், அச்சோ நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லம்மா, நாங்க நல்லா விசாரிச்சிட்டோம், அவனோட பேரு ஜார்ஜ் தான், அவன் மேல எந்த கிரிமினல் ரெக்கார்ட்ஸுமே இல்ல, நீ தான் எதையோ தப்பா புரிஞ்சுக்கிட்டு மனபிராந்தியில இருக்க, போய் ஃப்ரீயா இரு அப்படின்னு டாக்டர் ஹீரோயின் பேசுறத மதிக்காம அனுப்பிடுறாரு. ஒருவேளை டாக்டர் சொல்றது உண்மையா இருக்குமோன்னு நம்ம யோசிச்சாலும் இல்ல, அது பொய், ஹீரோயின் சொல்றதுதான் உண்மைன்னு அடுத்த சீன்ல தாடிக்கார மூலியமாகவே தெளிவா நமக்கு தெரியுது. தாடிக்கார மாத்திரை கொடுக்க அதை வாங்கலாம்னு ஹீரோயின் நின்றுட்டு இருக்கும்போது அந்த கூட்டத்துல நின்றுட்டு இருந்த ஒரு பேஷண்ட் திடீர்னு கத்த ஆரம்பிச்சிடுறா. சோ எல்லாரும் அவளை பார்த்துட்டு இருக்க கேப்ல தாடிக்காரன் ஹீரோயினுக்கு மட்டும் தெரியற மாதிரி ஹீரோயினோட அம்மா வீட்டு அட்ரஸ் இருக்க ஒரு லெட்டர் எடுத்து ஹீரோயின் கிட்ட காட்ட, ஆடா டேய் தாடி வச்ச டைனோசரே, எனக்கு தெரியும்டா நீ தான் என்ன ஃபாலோ பண்றவன்னு, இதை சொன்னா எவனும் நம்ப மாட்டானுங்களே அப்படின்னு இப்பவும் ஹீரோயின் கத்துறா. ஆனா ஹீரோயினோட கதறலை கேட்க ஒரு பக்கியம் இல்ல. இனிமேல் இந்த தாடிக்காரருக்கு ஹாஸ்பிட்டல்ல நம்மளால ஷைன் பண்ண முடியாதுன்றது ஹீரோயினுக்கு தெரிஞ்சு போச்சு. பிளாக் வேற போன் வச்சிருக்கிறத ஹீரோயின் பாத்துட்டாளா? சோ நேரா பிளாக் கிட்ட போன ஹீரோயின், நீ போன் வச்சிருக்கன்றது எனக்கு தெரியும், ஒரே ஒரு கால் பண்ணிட்டு போனை கொடுத்துட்றேன், அப்படி தர முடியாதுன்னு அடம் முடிச்சனா நீ போன் வச்சிருக்க விஷயத்த ஹாஸ்பிட்டல்ல எல்லாத்தையும் போட்டு கொடுத்துருவேன்னு ஹீரோயின் மிரட்டவே, வாழ சொல்லி கொடுத்தவங்கிட்டயே வழிப்பறி பண்றேன், சரி புடிச்சு தொலை, ஆனா போலீஸ்க்கு மட்டும் கால் பண்ணாத, தண்டம் அது, முடிஞ்சா வேற யாருக்காவது கால் பண்ணுன்னு பிளாக் ஹீரோயின் கிட்ட போனை கொடுக்கவே போனை வாங்கின ஹீரோயின் இவளோட அம்மாவுக்கு கால் பண்ணி இவ இங்க அடைஞ்சிருக்க விஷயம், இங்க நடக்கிற பிரச்சனை, நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தவன் இந்த ஹாஸ்பிட்டல்லையும் வேலைக்கு சேர்ந்திருக்கான்ற மேட்ருன்னு மொத்தத்தையும் போட்டு உடைக்க, பொண்ணு பிரச்சனையில இருக்கான்னு தெரிஞ்சதுமே அவங்க வண்டியை கட்டிட்டு இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. ஆனா இவங்க எவ்வளவோ போராடியும் ஹீரோயினை மட்டும் இந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளியே எடுக்க முடியல. ஏன்னா ஹீரோயின் ஃபார்ம்ல போட்ட ஒத்த கையெழுத்து ஹீரோயினை துரத்தி துரத்தி அடிக்குது. ஹாஸ்பிட்டலோட சீஃபா இருந்து ஹாஸ்பிட்டல்ல ரன் பண்ணிட்டு இருக்க ஒரு லேடியும் ஹீரோயின் கையெழுத்து போட்ட ஃபார்ம் எடுத்து ஹீரோயினோட அம்மா கிட்டேயே காட்டி, உங்க பொண்ணே கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்கங்க, அப்புறம் நாங்க என்ன பண்ண முடியும், டைம் முடிகிற வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணி தான் ஆகணும்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறா. சரிடி அட்லீஸ்ட் என் பொண்ணையாவது பார்க்க அலோவ் பண்ண அப்படின்னு பர்மிஷன் கேட்டு வாங்கின ஹீரோயினோட அம்மா ஹீரோயினை மீட் பண்ணி சில பல ஆறுதலான வார்த்தைகளை போட்டுட்டு, நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, இன்னும் 2 மணி நேரத்துல அம்மா ராணுவத்தையே இறக்கியாச்சு, உன்னை இங்க இருந்து காப்பாத்துறேன், அது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோன்னு ஹீரோயினோட அம்மா சவாலெல்லாம் போட்டுட்டு கிளம்பிடுறாங்க. ஆனா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாலும் சரி, லாயர்கிட்ட போனாலும் சரி, அவங்க சொல்ற ஒரே பதில் இது மட்டும்தான், உங்க பொண்ணு அந்த ஹாஸ்பிட்டல்ல 7 நாள் இருக்கிறதுக்கு உண்டான ஃபார்ம்ல சைன் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ லீகலா உங்க பொண்ணு 7 நாள் அந்த ஹாஸ்பிட்டல்ல தான் இருந்தாகணும். 7 நாளைக்கு அப்புறமும் உங்க பொண்ணு அங்க வச்சிருக்காங்களா, அப்புறம் எங்கள்கிட்ட வாங்க, எது வேணும்னா பாத்துக்கலாம்னு இவங்க ஹீரோயினோட அம்மாவை பேசி அனுப்பி வைக்க, இந்த பக்கம் எப்படியோ நம்ம அம்மா இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்மளை வந்து காப்பாத்திடுவாங்க, அது வரைக்கும் ஹாஸ்பிட்டல்ல பல்ல கடிச்சிட்டு இருப்போம்னு ஹீரோயின் தாடிக்காரன் கொடுத்த ஒரு மாத்திரையை வாங்கி போட, தாடிக்காரன் ஹீரோயினுக்கு ரெகுலராக கொடுக்குற மாத்திரை மட்டும் இல்லாமல் யாருக்கும் தெரியாம எக்ஸ்ட்ரா ஒரு மாத்திரையை போட்டு கொடுத்துட்டு இருக்கான் போல. அதை குடிச்சதுமே ஹீரோயினுக்கு கிரு கிரு கிருகிருன்னு தலை சுத்த ஆரம்பிச்சிருது. இப்படி ஹீரோயின் நரக வேதனை அனுபவிச்சுட்டு இருக்கா. அந்த பக்கம் ஹீரோயினோட அம்மா தங்கி இருக்க ஹோட்டல் ரூமுக்கு வெளியே எவனோ ஒருத்தவன் காலிங் பெல் அடிக்கிறான். டோரை திறக்காமலே கதவுக்கு பக்கத்துல நின்னுக்கிட்டு யாருப்பா அதுன்னு இவங்க விசாரிச்சா, ஒன்றும் இல்லைங்க, ஏசி மெயின்டெனன்ஸ்க்காக வந்திருக்கேன், கொஞ்சம் கதவை திறந்தீங்கன்னு வைங்களேன், அப்படி வேலையை முடிச்சுட்டு இப்படி போயிடுவேன் அப்படின்னு அவன் பேசுனதை நம்பி ஹீரோயினோட அம்மாவும் கதவை திறந்தா வெளியே நின்னுட்டு இருக்கிறது ஹீரோயினை பயமுறுத்துற தாடிக்காரன். இது வரைக்கும் ஹீரோயினோட அம்மா இவனை பார்த்தது இல்ல. சோ நம்பி இவனை ரூமுக்குள்ள இவங்க வர வைக்க அப்படியே எங்க சீனை கட் பண்ணா அடுத்த சீன்ல ஹாஸ்பிட்டல்ல இருந்த தாடிக்காரனை ஒரு நர்ஸு பிடிச்சி ஏறு ஏறுன்னு ஏறிட்டு இருக்கா. ஏடா டேய், மாத்திரை எல்லாருக்கும் நீ தாண்டா கொடுக்குற, ஹீரோயினுக்கு கொடுத்த மாத்திரையில ஏதோ ஒன்று மிஸ்டேக் ஆயிட்டு இருக்க போல, மேல இருந்து கிழி கிழின்னு கிழிக்கிறானுங்க, இனிமேலாச்சும் பார்த்து கொடுக்க வேண்டியதை குர்றா டேய் அப்படின்னு நர்ஸு தாடிக்காரனுக்கு போதனையை சொல்லிட்டு இருக்க. இந்த பக்கம் மாத்திரையை போட்டு கேர்ல இருந்த ஹீரோயின் கிட்ட ஆறுதல் சொல்லலாம்னு பிளாக் வர ஹீரோயின் பிளாக் கிட்ட மனசு விட்டு பேசுறப்பதான் தாடிக்காரனுக்கு எப்ப ஹீரோயினை தெரிஞ்சுது, எப்ப இருந்து அவன் ஹீரோயினை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான்ற கதையை ஹீரோயின் சொல்ல ஆரம்பிக்கிறா. ஹீரோயினோட அப்பா சின்ன வயசுல இறந்துட்டதுனால வயசானவங்க யாரை பார்த்தாலும் ஹீரோயின் அப்பான்னு நினைச்சுப்பா. 3 வருஷத்துக்கு முன்னால ஒரு ஹாஸ்பிட்டல்ல அசைய கூட முடியாத நிலைமையில இருந்த ஒரு தாத்தாவுக்கு வார வாரம் ஹீரோயின் போய் கதை சொல்றது வழக்கம். கடவுள் கொடுக்குற கனெக்ஷனை பாருங்க, கடைசியில அந்த தாத்தா தான் தாடிக்காரனோட அப்பா. எப்பெல்லாம் ஹீரோயின் கதை சொல்ல போறாளோ அப்பெல்லாம் தாடிக்காரனும் அந்த ரூம்லயே நின்னுக்கிட்டு கதை சொல்ற ஹீரோயினை கண்ணாலேயே கற்பழிக்கிற மாதிரி வெறிக்க வெறிக்க பார்ப்பான். ஒரு கட்டத்துல தாடிக்காரனோட அப்பா செத்துட்டாரு. செத்து அவரை புதைச்சி அந்த இடத்துல ஈரம் கூட காயல. அந்த இடத்துலயே ஹீரோயினோட கையை பிடிச்ச தாடிக்காரன், நான் உன்னை ரொம்ப லவ் பண்றேமா, நீ நானும் சேர்ந்து வாழணும் தான் என் அப்பா கூட ஆசைப்பட்டாருன்னு ஒரே போடா போட ஹீரோயினுக்கு இதுல துளி கூட விருப்பம் இல்லை. ஆனா தாடிக்காரன் விடுற மாதிரி தெரியல. ஹீரோயினுக்கு லவ் லெட்டர் அனுப்புறது, ஹீரோயின் வேலை செய்யற இடத்துக்கே பொக்கே அனுப்புறது, நைட்டு முழுக்க ஹீரோயினுக்கு தப்பு தப்பா மெசேஜ் அனுப்புறதுன்னு லவ்ன்ற பேர்ல டார்ச்சர் கொடுத்துட்டு இருந்திருக்கான். அவன் தொல்லை தாங்க முடியாம ஹீரோயின் அவன் நம்பரையே பிளாக் பண்ணிடுறா. இருந்தாலும் நல்லா சாக்கடையில விழுந்த கிராக்கடையில் மாதிரி இருக்கான்ல தாடிக்காரன். ஒரு நாள் ஹீரோயின் பாத்ரூம்ல குளிச்சுட்டு திரும்ப அவளோட பெட்ரூமுக்கு வரும்பொழுது வீட்டுக்குள்ள திருட்டுத்தனமா நுழைஞ்சு ஹீரோயினுக்காக பெட்டில் ப்ளூ கலர்ல ஒரு ட்ரெஸ்ஸை வச்சுட்டு போயிருக்கான். இதுல இருந்து ஹீரோயினுக்கு ஒரே பயம், இவன் என்ன வீட்டுக்குள்ளெல்லாம் வந்துட்டு போறான், நாளைக்கு நமக்கு என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு பயந்து போய் எனக்கு இவங்கிட்ட இருந்து ப்ரொடெக்ஷன் கொடுங்க அப்படின்னு ஹீரோயின் ஒரு பெட்டிஷனை போட்டா தாடிக்காரன் தான் ஹீரோயினோட வீட்டுக்குள்ள வந்தான்றதுக்கு சாலிடான எவிடன்ஸ் எதுவும் இல்லைல்ல. ஸோ இந்த பெட்டிஷனை விசாரிச்ச அதிகாரி, இங்க பாருமா, அவன் தான் பண்ணானா இல்லையான்னு நல்லா தெரியாம அவனை பிடிச்சி விசாரிக்க முடியாது. துஷ்டனை கண்டால் தூர விலகுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம தான் மற்றவங்கள்ட்ட இருந்து நம்மளை காப்பாத்திக்கணும். நீ வீட்டோட டோரு லாக்குன்னு எல்லாத்தையும் மாத்திரு, அதிகபட்சம் ஆண்ட்ராய்ட் ஃபோன் யூஸ் பண்ணாத. ஏன்னா ஆண்ட்ராய்ட் ஃபோன்ல நீ யூஸ் பண்ற சோசியல் மீடியா அக்கௌண்ட்டை வச்சு கூட நீ என்ன பண்ற எங்க போறன்றத உன்னை வாட்ச் பண்றவனால கவனிக்க முடியும். ஸோ அந்த சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ்லாம் பண்ணிக்கோன்னு தப்பு பண்ணவனை கூப்பிட்டு வச்சு புழக்காம பாதிக்கப்பட்ட பொண்ணை பார்த்து இருக்க சொல்லி அதிகாரி அட்வைஸை போடவே, நல்லா இருக்குடா அவங்க சட்டம், இந்த ஊர்ல இருந்தா தானே அவன் என்ன ஃபாலோ பண்ணுவான், நான் இந்த ஊர்லயே இல்லடா, நான் வெளியூருக்கு ஷிஃப்ட் ஆகி வந்துடுறேன்னு அப்பையில இருந்து தான் ஹீரோயின் வேற ஊருக்கு வந்திருக்கா. ஆனாலும் கம்முனாட்டி பையன் விடாம ஹீரோயினுக்கு பின்னாலேயே வந்துட்டான். இந்த கதையெல்லாம் ஹீரோயின் பிளாக் கிட்ட சொல்ல அடுத்த ஒரு நாள் ஆகியும் தோ 2 மணி நேரத்துல வரேன்னு சொன்ன ஹீரோயினோட அம்மா இன்னும் வந்த பாடு இல்ல. எங்கடா போனாங்க அவங்கன்னு யோசிச்சுக்கிட்டு ஹீரோயின் நைட் டைம்ல இவ பெட்ல வந்து தூங்கும் போது பெட்ல தலகாணி கடியில ஹீரோயினுக்கு இவ அம்மாவோட மோதிரம் கிடைக்குது.
தாடிக்கார ஹீரோயினோட அம்மாவை என்னமோ ஒண்ணு பண்ணி ஹீரோயினுக்கு தெரியணுன்றதுக்காகவே இந்த மோதிரத்தை தலகாணி கடியில வச்சிருக்கான். மோதிரத்தை பார்த்து மெர்சலான ஹீரோயின் நைட்டோட நைட்டா பிளாக் கிட்ட இருந்து போனை வாங்கிட்டு தனியா போய் அவளோட அம்மாவுக்கு கால் பண்றா. போனு ரீச்சே ஆக மாட்டேங்குது. ஹோட்டல் ரூமுக்கு கால் பண்ணி அம்மா கிட்ட கூடன்னு கேட்டாலும் அவங்களும் எந்தவித ரெஸ்பான்ஸும் பண்ற மாதிரி தெரியல. சரி அம்மா எதுவும் பிஸியா இருப்பாங்க, அவங்களே திரும்ப லைனுக்கு வருவாங்கன்னு நினைச்ச ஹீரோயின் மறுபடியும் போன் எடுத்துட்டு போயிட்டு பிளாக் கிட்ட கொடுக்க அந்த டைம் பார்த்து வெளியே இருந்த தாடிக்காரனோட மூக்கு ஹீரோயின் பிளாக் கிட்ட போனை கொடுக்கறத குறி வச்சிருது. இது இதோட முடியல. ஹாஸ்பிட்டல்ல ஹீரோயினுக்குன்னு ஆதரவா இருக்க ஒரே ஆள் பிளாக் மட்டும் தானே. ஸோ எப்பவுமே பிளாக்கும் ஹீரோயினும் தான் தனியா பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. அதையும் பார்த்த தாடிக்காரன், ஏண்டா டேய் 3 வருஷம் அவளை முக்கி முக்கி காதலிச்சிட்டு இருக்கேன், நீ நடுவுல வந்து கொத்திட்டு போலான்னு பாக்குறியா அப்படின்னு பிளாக் மேல ஒரு வெறியாகி பிளாக் பாத்ரூமுக்கு போன சமயத்துல தாடிக்காரனும் பாத்ரூமுக்கு போய் பிளாக்கை தொக்கா தூக்கி இந்த ஹாஸ்பிட்டல்லையே ஆள் யாரும் வராத ஒரு இடத்துல பிளாக்கை கட்டி போட்டு வச்சு கரண்ட் ஷாக்லாம் கொடுத்து படாத சித்திரவதைப்படுத்தி கடைசியில தாடிக்காரன் பிளாக்கை போட்டே தள்ளிடுறான். அந்த பக்கம் லூஸ் டாக்னு ஒரு கேனா பூனா இருக்கால, அவ சும்மா இல்லாம செவனேன்னு இருந்த ஹீரோயினை பேசி பேசியே வெறுப்பேத்த கடுப்பான ஹீரோயினும் அந்த இடத்துலயே புடிச்ச அடி வெளுத்து விட்டுடுறா. அங்க இருந்த கம்பவுண்டர்ஸ் ஹீரோயினையும் லூஸ் டாக்கையும் பிரிச்சு இவங்களோட ரூம்லயே கூட்டிட்டு போயிட்டு பெட்ல படுக்க வைக்கிறாங்க. அப்ப ஹீரோயினுக்கு அவளோட பெட் தலைகாணி அடியில இருந்து பிளாக்கோட மொபைல் போன் கிடைக்குது. மொபைலோட டிஸ்பிளேலயே இதை ஓபன் பண்ணுன்னு ஒரு மெசேஜ் வந்திருக்க ஹீரோயின் அதை ஓபன் பண்ணா பிளாக்கை கட்டி போட்ட நிலைமையில போட்டோ எடுத்து தாடிக்காரன் அந்த போட்டோவை இந்த மொபைலுக்கு அனுப்பியிருக்கான். போட்டோவை பார்த்ததும் பதறி போன ஹீரோயின் பக்கத்துல இருந்த கம்பவுண்டர்ஸ் கிட்ட, டேய் இங்க பாருங்கடா தாடிக்காரன் பிளாக்கை என்ன மாதிரி பண்ணி வச்சிருக்கான் அப்படின்னு போனை காட்டலாம்னு போனா அந்த மூதேவிங்க ஹீரோயின் சொல்ல வந்ததை கேட்கல. ஏண்டி உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா போன் யூஸ் பண்ணக்கூடாத இடத்துல போனை யூஸ் பண்ணுவ, ஹாஸ்பிட்டல் வந்ததுல இருந்து இப்போ வரைக்கும் நீ தாண்டி தொல்லை மேல தொல்லையா கொடுத்துட்டு இருக்க, இனிமேல் நீங்க இருக்கவே கூடாதுன்னு ஹீரோயினை தனியா பேஸ்மெண்ட்ல இருக்க ஒரு பிரைவேட் செல்லுல போட்டுடுறானுங்க. அட்லீஸ்ட் இங்கேயாவது நிம்மதியா இருக்கலாம்னு பார்த்தா எங்க இந்த மஸ்கா ஜஸ்கா மாவுண்டா இருக்கே தாடிக்காரன் இங்கேயும் வந்து ஹீரோயினுக்கு ட்ரபிள கொடுக்குது. இங்க நடக்கிற சுச்சுவேஷனை பாக்குறதுக்கு அப்படியே முத்துப்பாண்டி வர்சஸ் தனலட்சுமி ரிலேஷன்ஷிப்ல தான் இருக்கும். தாடிக்கார ஹீரோயின் கிட்ட, செல்லம் I love you செல்லம், நீ என் சாமிடா, நீ இல்லாம என்னால வாழ முடியாதடா அப்படின்னு இவனோட ஒருதலை காதல ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி ஹீரோயின் கிட்ட சொல்லிட்டு இருக்க. இந்த பக்கம் ஹீரோயின், டேய் பரம்பரை பைத்தியமே, நான் சொல்றது உனக்கு புரியுதாடா, உன்னை எனக்கு பிடிக்கலடா, காதல்னா உனக்கும் பிடிக்கணும் எனக்கும் பிடிக்கணும், அது பேர் தான் காதல். உனக்கு மட்டும் பிடிச்சி போய் எனக்கும் சேர்த்து பிடிக்கணும்னு நீ அடம் பிடிக்கிற பாத்தியா, இது பேரு காதல் இல்ல கலவரம், சொன்னா புரிஞ்சுக்கடா அப்படின்னு ஹீரோயின் அட்வைஸ் மேல அட்வைஸா தாடிக்காரங்கிட்ட போட்டுட்டு இருக்க. இன்னொரு பக்கம் தாடிக்காரன் கொலை பண்ண பிளாக்கோட பாடி ஹாஸ்பிட்டல் நிர்வாகத்துக்கு கிடைக்குது. அதோட பிளாக் இத்தனை நாளா ஹாஸ்பிட்டல்ல என்னென்ன ஊழல்கள் நடக்குதோ எல்லாத்தையும் ஒரு டைரியில எழுதி மெயின்டைன் பண்ணி இருந்திருப்பான் போல. அந்த டைரியும் கம்பவுண்டர்ஸ்க்கு கிடைக்க இவனுங்க உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்ணுவானுங்களா, ஹாஸ்பிட்டலுக்காக வேலை செய்யறவனுங்க. சோ கிடைச்ச டைரிய ஹாஸ்பிட்டல் நிர்வாகத்துக்கிட்ட கொடுக்குறேன்னு சொல்லி எடுத்துட்டு போக அப்படியே அந்த பக்கம் ஒரு காட்டு பகுதியில ஒரு லேடியும் நாயும் வாக்கிங் வந்துட்டு இருக்கும் பொழுது காட்டு பகுதியோட ஒரு ஓரத்துல டெட் பாடியை மண்ணுக்குள்ள புதைச்சு வச்சிருக்கிறத இவங்க பாத்துடுறாங்க. சொல்ல போனா அந்த நாய் தான் கண்டுபிடிக்குது. இது யாரோட பாடின்றது தெரியல. விஷயம் தெரிஞ்சதுமே சம்பவ இடத்துக்கு வந்த போலீஸ்காரங்க கிடைச்ச பாடியை கைப்பற்றி எடுத்துட்டு போக, இந்த பக்கம் ஹாஸ்பிட்டல்ல பிளாக்கோட சாவு எப்படி நடந்துச்சுன்னு விசாரிக்கிறதுக்காக அங்க சில போலீஸும் போறாங்க. எந்த பெரிய இடம் அவங்களா முன் வந்து எங்க தப்புனாலதான் அந்த சாவு நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எந்த சாவு நடந்தாலும் அதை ஊத்தி மூடுறது தானே வழக்கம். அப்படி வந்த போலீஸ் கிட்ட பிளாக் தெரியாதனமா இறந்துட்டதா இவங்க ஒரு கதையை கட்டிவிட, அதே சமயம் கம்பவுண்டர் அவனுக்கு கிடைச்ச பிளாக்கோட டைரி எடுத்துட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலோட சீஃப் கிட்ட கொடுத்துட்றான். நல்ல வேலை பண்ண ராஜா நீ, உனக்கு இப்ப இருந்து சம்பளம் டபுள், அப்படியே ஓடிப்போ அப்படின்னு அவன் ஆஃப் பண்ணிட்டு சீஃப் இந்த டைரியை பதுக்கிடுது. நடக்கிற எதுவுமே தெரியாம பிரைவேட் செல்ல இருந்த ஹீரோயின் கிட்ட மறுபடியும் தாடிக்காரன் போய் சோறெல்லாம் வாங்கி தரான். 1000 பிரச்சனை, 1000 கலவரம், 1000 வெறுப்பு இருந்தாலும் நமக்கு சோறு தானே முக்கியம். ஸோ சோறை பார்த்ததுமே அதை தாடிக்காரன் தான் வாங்கிட்டு வந்தான்றதெல்லாம் கண்டுக்காம உடனே ஹீரோயின் அதை உள்ள தள்ளிக்கிட்டு, உனக்கு என் மேல இவ்வளோ பாசமாடா, ஆனா அந்த பாசத்துக்கு நான் 1% ஒர்த்தா, நீயே யோசிச்சு பாரு. உன் நம்பரை பிளாக் பண்ணிட்டேன், நான் உன்னை ஒரு ஆளாவே மதிக்கிறது இல்ல, எப்போ உன்னை பார்த்தாலும் வெறுப்போட தான் இருக்கேன், என் மேல இவ்வளவு பாசம் காட்டி என்ன பண்ண போற, எனக்கு தெரிஞ்சு நீ வேற எந்த பொண்ணு கூடவும் க்ளோஸா இல்லைன்னு நினைக்கிறேன், அதனாலதான் என் மேல இப்படி வெறி பிடிச்ச மாதிரி இருக்க. பேசாம நீ ஒண்ணு பண்ணு, இந்த ஹாஸ்பிட்டல்ல லூஸ் டாக்குன்னு ஒருத்தி இருக்கால்ல, அவளை யாருக்கும் தெரியாம இந்த இடத்த கூட்டிட்டு வந்து என் முன்னாலேயே அவ கூட ஜில் ஜங் ஜக் பண்ணு, அதை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமும் நான் தான் வேணும்னு யோசிச்சேனா நான் உனக்கு தான்டா, எடுத்துக்கடா அப்படின்னு ஹீரோயின் பேசின பேச்சுல பரவாயில்லையே, இவ்வளோ நாள் நம்மள மதிக்காம இருந்தா, ஆனா இப்ப அவ கிடைக்கிறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்காளே. ஹீரோயின் சொன்னதை செஞ்சு அவளை இம்ப்ரெஸ் பண்ணிட வேண்டியதான்னு நினைச்ச தாடிக்காரன் நைட்டோட நைட்டா எல்லாரும் தூங்கிட்டு இருக்கும் பொழுது லூஸ் டாக் இருக்க இடத்துக்கு போய், ஏமா ஏமா உன்கிட்ட முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று பேசணும், என் கூட வாயேன் அப்படின்னு நேக்கா லூஸ் டாக்க வலிச்சின்னு போவ, அந்த பக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு ட்விஸ்ட கொடுக்குறானுங்க. காட்டு பக்கத்துல அவங்க ஒரு டெட் பாடியை கண்டுபிடிச்சாங்க இல்லையா, அந்த டெட் பாடி யாருன்றத ஃபிங்கர் பிரிண்ட்டை வச்சு ஐடென்டிஃபை பண்ணும் பொழுது அது ஜார்ஜ்ன்ற ஒரு ஆளோட டெட் பாடின்றது தெரிய வருது. தாடிக்காரன் ஹாஸ்பிட்டல்ல ஜார்ஜ்ன்ற பேர்ல தானே வேலை செஞ்சுட்டு இருக்கான். சோ தாடிக்காரன் உண்மையான ஜார்ஜை கொலை பண்ணி அந்த ஆளோட ஐடென்டிட்டியை திருடி அதை வச்சு ஹாஸ்பிட்டல்ல வேலைக்கு சேர்ந்திருக்கான். இதை போலீஸ்காரங்க கண்டுபிடிக்கவே இந்த பக்கம் தாடிக்காரன் ஹீரோயின் சொன்ன மாதிரி லூஸ் டாக்க ஹீரோயின் இருக்க பிரைவேட் செல்லு கூட்டிட்டு வர, அவ ஹீரோயினை பார்த்ததும் அலற அலறன்னு அலறா. ஐயோ இவ இருக்க இடத்துக்கு எதுக்கு என்ன கூட்டிட்டு வந்தீங்க, இவளெல்லாம் பார்க்கவே எனக்கு பயமா இருக்கு, நான் போறேன் போறேன்னு இவ துடிக்க அவளை படுக்க போட்டு அவ மேல ஏறிக்கிட்ட ஹீரோயின், ஏன் ராஜா கண்ணு பதற, நான் உன்னை என்ன பண்ணிட போறேன்னு சொல்லு அப்படின்னு பேசிக்கிட்டு ஆரம்பத்திலேயே தான் லூஸ் டாக்கு அவ இடுப்புல ஷார்ப்பான ஒரு பொருள் வச்சிருக்கிறத ஹீரோயின் கிட்ட காட்டிட்டா இல்லையா, அதை எடுக்கிறதுக்காகத்தான் ஹீரோயின் தாடிக்காரங்கிட்ட ஆசையா பேசுற மாதிரி பேசி லூஸ் டாக்கை இங்க வரவே வச்சிருக்கா. இப்ப அவளோட இடுப்புல இருந்து அந்த பொருள் எடுத்த ஹீரோயின் தாடிக்காரனை ஒரே கிழியா கிழிச்சிட்டு அவன் திரும்ப எழுந்திருக்கிறதுக்குள்ளேயே ரூமை திறந்துகிட்டு அவ வெளியே போக, பாவம் லூஸ்டாக்கு தாடிக்காரங்கிட்ட மாட்டிக்கிறா. ஹீரோயினோட கண்ணு முன்னாலேயே தாடிக்காரன் கோழி திருப்புற மாதிரி லூஸ்டாக்கோட கழுத்தை திருப்பி அவளை கொலை பண்ண, நீ எவளையாவது ஏதாவது பண்ணிட்டு போ, என்ன ஆளா விட்றா சாமின்னு ஹீரோயின் எடுத்தா பாருங்க ஒரு ஓட்டம் அங்க இங்கன்னு ஓடி கடைசியா வெளியே போறதுக்கு உண்டான வழியை கண்டுபிடிச்ச ஹீரோயின் வெளியே வந்து சுதந்திர காற்றையும் சுவாசிச்சிடுறா. ஆனா இப்படியே இருந்துட முடியாதுல்ல, ஏன்னா நல்லா 3 லேயர் முட்டை பப்ஸ் மாதிரி இருக்கானே தாடிக்காரன், அவன் எப்போ வேணும்னா வெளியே வந்துடலாம். சோ அவனுக்கு பயந்து ஹீரோயின் மறைவான இடத்துல போய் பதுங்கவே அப்பவும் தாடிக்காரன் வில்லங்க.
ஹீரோயின் அசந்த டைமா பார்த்து ஹீரோயினுக்கு பின்னால வந்தவன் ஹீரோயின் அடிச்சு மயக்கமாக்க ஹீரோயின் கண்ணை முழிச்சா. அவ ஒரு கார் டிக்கியில இருக்கா. ஹீரோயினுக்கு பக்கத்திலேயே ஹீரோயின் அம்மாவோட டெட் பாடியும் இருக்கு. தாடிக்காரன் ஹீரோயினோட அம்மாவை கொலை பண்ணிட்டு கார் டிக்கியில போட்டு வச்சிருக்கான். இப்ப கார் ரன்னிங்ல இருக்கு. தாடிக்காரன் தான் காரையும் ஓட்டிட்டு இருக்கான். அம்மாவை பார்த்ததுமே ரைட்டு, இனிமேல் இவன் கூட டிராவல் பண்ணோம், அடுத்து நமக்கும் கருமாதி தான், உசுர கொடுத்தாச்சு இவன்ட்ட இருந்து தப்பிச்சிடுறி சிம்ரன் அப்படின்னு தனக்குள்ளேயே தைரியத்தை வர வச்சுக்கிட்ட ஹீரோயின் கார் ரன்னிங்ல இருக்கும் பொழுது டிக்கியை ஓபன் பண்ணி உள்ள இருந்து வெளியே குதிச்சிடுறா. இவ வெளியே குதிச்சான்றதும் தாடிக்காரனுக்கு தெரிஞ்சு போச்சு. வெளியே குதிச்ச ஹீரோயின் காட்டுக்குள்ள ஓடிட்டு இருக்க, அவளுக்கு பின்னாலேயே தாடிக்காரனும் ஓடிட்டு இருக்க. அப்படியே இன்னொரு பக்கம் நமக்கு கொடுத்தாங்க பாருங்க ஒரு ட்விஸ்ட். தாடிக்காரனால கொலை பண்ணப்பட்டால பிளாக்கு, உண்மையில அவன் ஒரு ரிப்போர்ட்டரான். இந்த ஹாஸ்பிட்டல்ல இல்லீகலா என்ன நடக்குதுன்றதை கண்டுபிடிச்சு அதை வெளி உலகத்துக்கு கொண்டு வரதுக்காகத்தான் பிளாக் பேஷன் மாதிரி இந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்திருக்கான். டெய்லியும் பிளாக் புதுசு புதுசா இந்த ஹாஸ்பிட்டல்ல என்ன கண்டுபிடிக்கிறானோ அதை போன் மூலியமா இவனோட எடிட்டர் ஃப்ரெண்டு கிட்ட சொல்றது வழக்கம். இப்படிப்பட்ட பிளாக் திடீர்னு செத்துட்டானா கண்டிப்பா அதுக்கு ஹாஸ்பிட்டல் தான் காரணமா இருக்கும்ன்றது எடிட்டர் ஃப்ரெண்டுக்கு நல்லா தெரியும் இல்லையா? சோ எடிட்டர் இதை நியூஸ்ல போட்டு விட்டுறாரு. அடுத்து மொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் ஹாஸ்பிட்டலை சுத்து போட்டுருது. பேஸ்மெண்ட்ல செத்து கிடக்குறா இல்லையா லூஸ் டாக், அவளையும் போலீஸ்காரங்க கண்டுபிடிக்க அந்த பக்கம் காட்டுக்குள்ள ஓடிட்டு இருந்தால ஹீரோயின் பின்னாலே துரத்திட்டு போன தாடிக்காரன் ஒரு கட்டத்துல ஹீரோயினை பிடிச்சி ஹீரோயினோட காலில் சுத்தியாலேயே அடிச்சு ஹீரோயினை மயக்கமாக்கிடுறான். மயக்கமான ஹீரோயினை காட்டிலேயே படுக்க போட்டு, இதுக்கு தாண்டி இந்த ஒரு டைம் வந்துடாதான் தாண்டி இவ்வளோ நாளா எங்கிட்டு இருந்தேன், கடைசியில அந்த டைம் என் கையில இருக்கு அப்படின்னு ரொமான்டிக்கா பேசிக்கிட்டு தப்பு பண்ற நோக்கத்தோட ஹீரோயினுக்கு பக்கத்திலேயே படுக்க அங்கதான் வைக்கிறா ஹீரோயின் ஒரு செக்க. இவ்வளோ நேரம் ஹீரோயின் மயக்கமா இல்ல, சரியான தருணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பா போல. ஹாஸ்பிட்டல்லையே லூஸ்டாக் கிட்ட இருந்த ஷார்ப்பான பொருள் எடுத்து தாடிக்காரனை கிழிச்சா இல்லையா, இன்னமும் அந்த பொருள் ஹீரோயினோட பாக்கெட்லயே தான் இருக்கு. தாடிக்காரன் பார்க்காத சமயத்துல படக்குன்னு பாக்கெட்ல இருந்த அந்த பொருள் எடுத்த ஹீரோயின் சரக்குன்னு தாடிக்காரனோட தொண்டையிலேயே கிழிச்சிட்டு லவ்ன்ற பேர்ல டார்ச்சரா பண்ணிட்டு இருக்க, செத்து தொலை அப்படின்னு தாடிக்காரனுக்கு தேவசம் பண்ண அந்த பக்கம் ஹாஸ்பிட்டல் சுத்து போட்ட போலீஸ் சீஃபோட ரூம்ல இருந்து இவ பிளாக் ஒரு டைரியை மறைச்சு வச்சால அந்த டைரியை கண்டுபிடிச்சு எடுத்துடுறாங்க. ஹாஸ்பிட்டல்ல என்னென்ன ஊழல் நடக்குதோ எல்லாமே அந்த டைரியில தெளிவா இருக்கு. சோ இனிமேல இந்த ஹாஸ்பிட்டல் நடக்கவே கூடாதுன்னு ஹாஸ்பிட்டலுக்கு சீலை வச்சு சீஃபையும் போலீஸ் அரெஸ்ட் பண்ண அப்படியே எங்க சீனை கட் பண்ணி 6 மாசம் கழிச்சு ஹீரோயினை காட்டுறாங்க. ஹீரோயின் அவளோட பழைய வாழ்க்கைக்கு திரும்பிட்டா. அது மட்டும் இல்ல, ஹீரோயின் ஒரு பேங்க்ல வேலை செஞ்சுட்டு இருந்தா இல்லையா, அந்த பேங்க்ல ஹீரோயினுக்கு ப்ரொமோஷனையும் கொடுத்துட்டாங்க. எத்தனை நாள் ஹீரோயின் அந்த ஹாஸ்பிட்டல்ல அடுத்தவனோட கட்டுப்பாட்டுல இருந்தா, இப்ப பவர்ன்ற ஒண்ணு இவ கைக்கு வந்ததும் இவ கூடவே வேலை செய்யற ஒருத்திய ரெஸ்டாரண்ட்ல சாப்பாடு வாங்கி கொடுக்குற மாதிரி கூட்டிட்டு வந்து உன்னை வேலையை விட்டு தூக்கலான் இருக்கேன், நீ என்ன நினைக்கிற அப்படின்னு ஹீரோயின் அவ பவரை இவகிட்ட காட்டிட்டு இருக்கும் பொழுது இதே ரெஸ்டாரண்ட்ல ஹீரோயினை விட்டு 2-3 டேபிள் தள்ளி 2 பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்கானுங்க. அதுல ஒருத்தவனை தூரத்துல இருந்து ஹீரோயின் பார்க்கும் பொழுது நல்லா கொசு நக்கன கொய்யாப்பழம் மாதிரி தாடிக்காரன் ஒருத்தவர் இருந்தான்ல, அவன மாதிரியே ஹீரோயினுக்கு தெரியுது. அடப்பாவி, உன்னை சாவடிச்சு எமனை ஏமாத்தி சுத்திட்டு இருக்கியா, தோ வந்துட்டண்டான்னு கையில கத்தி எடுத்த ஹீரோயின் பொறுமையா அந்த டேபிளுக்கு பக்கத்துல போய் இவ யார தாடிக்காரன்னு சந்தேகப்பட்டாலோ அவ மேல கைய வச்சா அங்கதான் கொடுக்கறாங்க ஒரு பக்காவான ஃபைனல் ட்விஸ்ட். ஹீரோயின் நினைச்ச மாதிரி இவன் தாடிக்காரனே இல்ல. ஹீரோயின் ஹாஸ்பிட்டல்ல இருக்கும் பொழுது ஒரு கம்பவுண்டரோட முகத்துல ஹீரோயின் தாடிக்காரனோட முகத்தை பார்த்தா இல்லையா, அதே மாதிரி தான் இப்பவும் ஃபீல் பண்ணிருக்கா. ஆக தாடிக்காரன் செத்து சுண்ணாம்பே ஆனாலும் ஹீரோயினுக்கு அவன் மேல இருக்க பயம் குறையாது. விடாத கருப்பு மாதிரி அவனோட நினப்பு வாழ்க்கை முழுக்க ஹீரோயினை துரத்திக்கிட்டே தான் இருக்க போகுது. ஹீரோயினுக்கு நிம்மதியே இருக்காதுன்றத கடைசியா ஹீரோயின் பயந்த மாதிரி ஒரு ஃபைனல் ஷாட்டை வச்சு அதோட படத்தோட கதையை முடிக்கிறாங்க. இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அடுத்த நல்ல படத்துல வந்து நான் உங்களை மீட் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. எப்படி பண்ணிருக்கேன்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. Thank you. Bye.